குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி 25/12/2023 திங்கட்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கூடவே இன்றைய நல்ல நேரம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு 9:38 வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி நாளை காலை 5:47 வரை. அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்றைய கரணம் கரசை கரணம் மாலை 5:48 வரை. இன்றைய யோகம் சுபம் நாம யோகம் மறுநாள் காலை 4:21 வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய திங்கட்கிழமையாகிய இன்று இந்த காலங்களில் சுபகாரியங்கள் செய்கிறது உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய கிரகநிலையை பற்றி பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், ரிஷப ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது, துலா ராசியில் சுக்கிர பகவான், விருச்சிக ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சூரியன் புதன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. ஸோ இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேசராசி. மேசராசிக்கு சந்திரன் 4ஆம் அதிபதியாக 2ஆம் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். சந்திரன் நின்ற நட்சத்திரம் இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம். உங்களுடைய பேச்சில் சாதுரியம் தென்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு உண்டான வருமான விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன தடைகள் இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில நேரங்கள் அவசரப்பட்டு பேசுறதுனால சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது வர இருக்குது. அப்போ பேச்சில் கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. உறவுகளினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, மருத்துவ தொழில் செய்கிறவங்க, வாத்தியார் தொழில் செய்கிறவங்க, அதாவது வாக்கால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல். தன்னுடைய சுய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு.
எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழல். தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இளைய சகோதர வழி ஆதரவுகளும் மாமனார் வழி ஆதரவுகளும் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதே போல் சின்ன சின்ன இடமாற்றங்கள் மனம் விரும்பி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. சில நேரங்களில் பெண்களினுடைய ஆதிக்கம் உங்கள் மேலே அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு கற்பனையான ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கீங்க. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் வெற்றியை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறத சொல்லணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு 12ல் மறைகிறாரு சுய நட்சத்திரத்திலேயே. கையில் காசு பணம் அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒன்று செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இது நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறது கூட உணராமல் வீண் செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தாய் வழி உறவுகளுக்கு மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். வண்டி வாகனத்துலேயும் கவனம், ரொம்ப வேகம் கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இப்போ அந்த அலைச்சலையும் செலவுகளையும் குறிக்கணும் அப்படின்னா அது என்ன சார் பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி சென்று ஜீவசமாதி வழிபாடு சென்று செய்துவிட்டு உங்களுடைய பணிகளை துவங்குவது உத்தமம். அப்படி ஜீவசமாதியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய உருவப்படத்தை வச்சு வழிபாடு பண்ணாலே போதும். இல்லைன்னா சாய்பாபா வழிபாடு, அன்னை வழிபாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சித்தர்களுடைய வழிபாடு செய்யலாம். இல்லை காஞ்சி மகா பெரியவா அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய குருமார்கள் யாரோ அவர்களை வழிபாடு செய்துட்டு இந்த நாளை துவங்குறது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக கடகராசி. கடகராசியின் அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருக்கும். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு கடைசி வரைக்கும் ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு அது வெற்றி தான் அப்படிங்கிறத சொல்லுது. ஆசை அப்படிங்கிறது பேராசையாக மாறும்போது அது உங்களுக்கு பாதகமாக முடியுது. அப்போது நடைமுறைக்கேற்ற உங்களுடைய செயலுக்கேற்ற உங்களுடைய வேலைக்கேற்ற ஊதியத்தை மட்டுமே எதிர்பார்க்கணும். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்குண்டான ஊதியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிட்டா போதுமானது. அளவுக்கு மீறி ஆசைப்படும் போது அது கொஞ்சம் பாதகத்தில் முடியுது அப்படிங்கிறத சொல்லுது. பெண்கள் மூலமாக நல்ல ஆதரவு உங்களுக்கு உண்டாக போகுது. பெண்களால் ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை துவங்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. ராசிக்கு 12ஆம் அதிபதி சந்திரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். சந்திரன் அங்கே நிஸ்பலம் அடைகிறாரு. கூடவே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத அலைச்சல தொழில் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
பெண்களாக இருக்கிறீங்கன்னா மாமியார் மருமகள் பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழல். உங்கள் குடும்பத்திலேயே மருமகளுக்கும் மாமியாருக்கும் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. வயது மூத்த நபர்களாக இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கால் வலி மூட்டு வலியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான். தேவையில்லாத அலைச்சல் உங்களுடைய செய்யக்கூடிய காரியங்களில் வர்றதுக்கு உண்டான சூழல்கள் சொல்லுது. அந்த அலைச்சலை குறைச்சிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூழல். உங்கள் ராசி அதிபதி அஸ்தமனமாகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வக்ரம் பெற்ற அஸ்தமனமாகி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழல்னு சொல்லுது. அப்போ என்ன பண்ணணும்னா அதீத பிடிவாதத்தை குறைச்சி கொள்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுது. ரொம்ப பிடிவாதம் காட்டக்கூடாது அப்படிங்கிறது. அதே போல் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தாய்வழி உறவுகள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான பாதை உங்களுக்கு தெரிகிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நிறையா மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க கன்னிராசி கன்னி லக்னம். ஸோ அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வருது. இப்போ என்னென்ன வாய்ப்பு உங்களை தேடி வராது, நீங்கள் தான் தேடி போகணும். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளையும் செய்துடுங்க அப்படிங்கிற விஷயத்த தெளிவாகவே சொல்லுது. கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. இப்போது இதை எப்படி நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும், அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 2 நெய் தீபம் போட்டு இந்த நாளை துவங்குங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். எடுத்த காரியங்களெல்லாம் லாபத்தில் முடிகிறதுக்குண்டான ஒரு சூழலை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாக்கி தரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக துளாராசி. துளாராசியில் பிறந்த நபர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். நேற்றும் சந்திராஷ்டமம், இன்றைக்கும் சந்திராஷ்டமம். 10ஆம் அதிபதி 8ல் இருக்கிறார். தொழில் சார்ந்து எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்கக்கூடாது, கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. என்னதான் ராசி அதிபதி பலமாக இருந்தாலும் அஷ்டமத்தில் சந்திரன் போகக்கூடிய காலகட்டங்களில் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். ஒரு மதில் மேல் பூனை மாதிரி இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் வரும்போது அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பு. அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சந்திரன், வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல ஆதரவு, வாழ்க்கை துணையினுடைய சுய முயற்சி அவர்களுக்கு நல்ல வெற்றியை தரும். பிரிந்து சென்ற கூட்டாளிகள் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் முயற்சி செய்கிறீங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் இன்றைய நாள் துவங்கும் போது அது உங்களுக்கு சாதகமாக அமைவதை சொல்கிறது. நல்ல ஒரு ஷார்ப்பான மைண்ட் செட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். சில நேரங்களில் பெண்களால் சிறு அலைச்சல்கள் வந்துட்டு இருக்கும். அதையெல்லாம் பற்றி கவலைப்பட வேணாம். உங்களுக்கு இன்றைய நாள் நல்ல நாளே. அப்போ இன்னும் இது நல்லதாக மாற்றிக்கணும் அப்படின்னா இது என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு 2 நல்ல தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப அற்புதமான பலனை தர இருக்கும்.
அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போது 6-8 தொடர்பு அப்படிங்கும்போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால சற்று பிடிவாதத்தை குறைத்து கொள்வதற்கு உண்டான வேலைகள் என்னமோ அதை செய்யறது நல்லது. குழந்தைகள் மீது அதிக நாட்டம் அதிகரிக்கும். அதே போல் மனதிற்கு பிடித்த விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டும் போயிட்டு இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. எது வேணும் எது வேணாம் அப்படிங்கிறது சரியாக முடிவு எடுத்துட்டா போதுமானது. பெண்கள் மூலமாக அதிகமான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், வேலையில் அலைச்சலும் வேலை பளுவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதை எப்படி சார் நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த நாளை துவங்கினீங்கன்னா அப்படின்னா வேலை பளுவெல்லாம் ஒன்றுமே உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த நாள் உங்களுக்கு சுமூகமாக நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமையும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 5ஆம் இடத்துல சுயசாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ராசி அதிபதியும் பலமாக இருக்கார் 2ஆம் பாவத்தில். அப்போ குடும்பத்தில் புது வரவுகள் வர்றதுக்குண்டான ஒரு சூழல், அதாவது உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை கூட சொல்லுது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை பயங்கரமாக பக்காவாக பிளான் பண்ணி மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா வீட்டில் சும்மா வீட்டில் ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, 4 தீபம் மட்டும் போடணும். தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குங்க, அற்புதமாக இருக்கும் இன்னைக்கு. அதே போல் கும்பராசி. கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துல சுயசாரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவானும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காங்க. ஜென்ம சனி காலகட்டம் வேறு உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னைக்கு சந்திரனுடைய நட்சத்திரம் ஜென்ம சனி வேற போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய திறமைகள் எவ்வளவு இருந்தாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காது. உங்களுடைய திறமைக்குண்டான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். மன ரீதியாக உள் மனசில் கொஞ்சம் பதட்டமும் பயமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய சுய திறமையை பயன்படுத்தி எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க. ஆனால் உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காது அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லிக்கிறேன். தாய் வழி உறவுகள் மூலமாக சில சங்கடங்களும் சில எதிர்ப்புகளும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் காட்டுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த முடிவுகளையும் புதுமையான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த நாளை துவங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதை எடுத்து சொல்லுது. அடுத்ததாக மீனராசி. மீனராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல. இது ஒரு நல்ல அமைப்பா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மீனராசிக்கு இது ஒரு நல்ல அமைப்பு தான். தவறு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலவிதமான வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. துரிதமாக எந்த விஷயத்தையும் செய்யணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய செயல்பாடு ரொம்ப வேகமாக இருக்கும். ரொம்ப பிரிஸ்காக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுறுசுறுப்பாக துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெண்களாக இருந்தால் அலங்காரப்படுத்துறதுக்கே இவங்களுக்கு நேரம் பத்தாது. அப்படி தன்னை தானே அலங்காரப்படுத்திட்டு கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த நாள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லணும். அதே போல் வந்து வெளிப்பார்வைக்கு நான் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக, நல்லா கிரேட்டாக, நல்லா ஒரு ரிச்சாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உங்கள் மனதிற்குள்ளே உதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனதிற்கு பிடித்த மாற்றங்களை உடல் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் மனதிற்கு பிடித்த மாற்றங்களை துணிந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது இந்த நாள் அற்புதமான நாளாக அது மாற்றி காட்டும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இப்போ இன்றைய ஜோதிட விஷயங்களில் ஒரு டிப்ஸ் மாதிரி ஒன்று பார்த்துருவோம். சிம்பிளாக சந்திரனும் செவ்வாயும் இணைவு பெற்று அது கன்னிராசியுடன் தொடர்பு பெற்றால், சந்திரனும் செவ்வாயும் இணைவு பெற்று அது கன்னிராசியுடன் தொடர்பு பெற்றால் விவசாயத்தில் நல்லா வர்றாங்க. அதாவது வந்து பட்டுப்போன நிலத்தை கூட விளைச்சல் நிலமாக மாற்றுறதுக்கு உண்டான சக்தி இவங்ககிட்ட இருக்குது. ஸோ அப்படி ஒரு வேலையை இந்த சந்திரனும் செவ்வாயும் செய்கிறாங்க. விவசாய எண்ணம் வந்துடும். அதே போல் இயந்திரங்கள் மூலமாக நிறைய சம்பாதிக்கிறாங்க. இயந்திரங்கள் மூலமாக நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்போ திங்கக்கிழமையாக இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி பிரதோஷ காலம் முடிஞ்சு சதுர்த்தசி திதி வந்ததும் இருந்தாலும் பரவாயில்ல, திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால காலையில் எல்லாருமே சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. அப்படி அதெல்லாம் பண்ண முடியாது சார், ரொம்ப வேலை போல் அதிகமாக இருக்குது, இல்லை அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 3 முறை நமசிவாய நமசிவாயன்னு 3 தடவை சொல்லி போட்டு இன்றைய நாளை துவங்குங்க. திங்கக்கிழமை உங்களுக்கு மனதை தைரியப்படுத்தக்கூடிய நாள். இன்னைக்கு மனசில் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரணும் அப்படின்னா அது திங்கக்கிழமை தான். ஏன்னா திங்கள் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உண்டான தினம். அப்போது சிவமந்திரம் சொல்லி இன்றைய நாள் ஆரம்பிக்கும் போது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு மனமாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குது. சார் நான் வைணவம் சார் அப்படின்னா பெருமாள் மந்திரம் ஓம் நமோ நாராயணா சொல்லலாம். எல்லாமே தெய்வம் தான். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். மற்ற மதத்தவரோ அவங்களுடைய தெய்வங்களை அவங்களுடைய மந்திரங்களை ஒரு 3 முறை சொல்லிட்டு இந்த நாளை ஆரம்பிங்க. உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.